வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா திருக்கச்சி ஏகம்பம் என பழைய சமய நூல்களில் வந்து குறிக்கப்படும் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் வந்து பாடல் பெற்ற தலங்களில் வந்து ஒன்றாகவும் இருக்கிறதா. இந்தியாவின் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் நகரில் தான் அமைந்திருக்கிறதா. இது வந்து பஞ்சபூத தலங்களில் வந்து ஒன்றாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். கைலாயத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் யாகத்தில் இருந்த போதும் அம்பாள் அவரது இரண்டு கண்களையும் விளையாட்டாக வந்து தன் கைகளால் வந்து மூடினாளாம். இதனால் வந்து கிரகங்கள் இயங்கவில்லை என்றும் சூரியனும் உதிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. உலகம் இருண்டு நின்றதாம். தவறு செய்து விட்டதை வந்து உணர்ந்த அம்பாள் வந்து சிவனிடம் தன்னை மன்னிக்கும்படி வேண்டினதாகவும் சொல்லப்படுகிறது. அவரே செய்த தவறுக்கு வந்து தண்டனை அனுபவித்தே வாகனம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். புலோகத்துல வந்து தன்னை எண்ணி தவம் செய்து வழிபட விமோசனம் வந்து கிடைக்கும் என்றாராம். அம்பாளும் தவம் செய்ய ஏற்ற இடத்தை வந்து கேட்க இந்த தலத்திற்கு அனுப்பினதாகவும் சொல்லப்படுகிறது. இங்க வந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாமரத்தின் அடியில தான் மணலால் வந்து லிங்கத்தை பிடித்து அதுல வந்து பஞ்ச அக்கினி மத்தியில வந்து நின்றபடி தவம் செய்தாவாம். அவளது தவத்தை வந்து சோதிக்க எண்ணி அந்த சிவன் தன் தலையில வந்து சூடிக்கொண்டிருக்கக்கூடிய கங்கையை வந்து பூமியில் வந்து ஓட விட்டாராம். கங்கை வெள்ளமாக பாய்ந்து வரத்தாம் பிடித்து வைத்த லிங்கம் வந்து கரைந்து விடும் என அஞ்சிய அம்பாள் லிங்கத்தை வந்து மார்போடு அணைத்து கொண்டு காத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அம்பாளின் பக்தியில வந்து மகிழ்ந்த சிவன் அவளுக்கு வந்து காட்சி தந்து பாவத்தை வந்து மன்னித்தருளி திருமணம் வந்து செய்து கொண்டாராம். அம்பாள் அணைத்த சிவன் என்பதால் சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தழுவ குழந்தநாதர் அப்படின்ற பேரும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவன் சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள் பாலிக்கிறாராம். காமாட்சி அம்பாள் கட்டி அணைத்ததற்காக தடம் இன்னும் வந்து லிங்கத்துல வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பாத்தீங்கன்னா தை மாத ரத சப்தமி தினத்துல லிங்கத்தின் மீது வந்து சூரிய ஒளி விழுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஒற்றை மாமரம் சுமார் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தையதாகவும் சொல்லப்படுகிறது. நான்கு வேதங்களை வந்து நான்கு கிளைகளாக கொண்ட இந்த தெய்வீக மாமரம் பார்த்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு ஆகிய நால் வகை சுவைகளையும் வந்து கொண்டு கனிகளை வந்து தருகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி நம்ம ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.